தமிழகத்தில் மாட்டு வண்டிகளுக்கு அனுமதி வழங்குவது போல குதிரை வண்டிகளுக்கும் எல்கை பந்தயம் நடத்துவதற்கு தமிழக அரசு தடையில்லா அனுமதி வழங்க வேண்டும் என tamilnadu குதிரை உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் நல சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குதிரை ரேஸ் நடத்துறதுக்கு உரிய அனுமதி வந்து அரசாங்கம் கொடுக்கணும். எல்லா இதுக்கும் போய் கோர்ட்டை நாட வேண்டியா இருக்கு. இது தஞ்சாவூர் மாவட்டத்துல தான் அதிகமா வந்து எங்களுக்கு தடையா இருக்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பள்ளியூர் பகுதியில் tamilnadu குதிரை உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் நலச்சங்க கூட்டம் மாநில கௌரவ தலைவரும் தஞ்சை மாவட்ட தலைவருமான சீனுக்குட்டி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தஞ்சை மாவட்டத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட பந்தய குதிரைகள் இருந்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் குதிரை உரிமையாளர்கள் எல்கை பந்தயத்தில் ஈடுபட்டு வருகிறனர். ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் குதிரை எல்கை பந்தயம் நடத்துவதற்கு காவல்துறையினர் பல்வேறு தடைகளை விதித்து பந்தயம் நடத்த அனுமதி மறுக்கப்படுவதால் நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று எல்கை பந்தயம் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. ஆகையால் தமிழர்களின் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் மாட்டு வண்டிக்கு வழங்குவது போன்று குதிரை வண்டிகளுக்கும் எல்கை பந்தயம் நடத்துவதற்காக அனுமதியை தமிழக அரசு வழங்க வேண்டும் என தமிழக குதிரை உரிமையாளர் மற்றும் சாரதிகள் நல சங்கத்தினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பள்ளியூர் கிராமத்தில் இன்னைக்கு மாநில குதிரை வளர்ப்போர் சங்கமும் குதிரை உரிமையாளர்களும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். தமிழருடைய பாரம்பரியம் குதிரை ஓட்டுறது, குதிரை ஏறுறது, குதிரை சவாரி பண்றது. இது மன்னர் காலத்துல இருக்கு. அதை அழியாம பாதுகாத்துட்டு இருக்கோம். குதிரை ரேஸ் நடத்துறதுக்கு உரிய அனுமதி வந்து அரசாங்கம் கொடுக்கணும். எல்லா இதுக்கும் போய் கோர்ட்டை நாட வேண்டியா இருக்கு. இது தஞ்சாவூர் மாவட்டத்துல தான் அதிகமா வந்து எங்களுக்கு தடையா இருக்கு. அதுக்கு எல்லாரும் கோர்ட்டு போட்டியா இருக்கு. அரசாங்கம் பார்த்து மாட்டு வண்டி உரிமையாளர் கொடுக்குற சங்கத்தை குதிரை வண்டி தலைவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம் நாங்க.